நீ இருக்கிறதே தாண்டா ஃபர்ஸ்ட் கஷ்டம். அப்புறம் நான் இருக்கும்போது ஏன் கஷ்டம்ன்ற? ஏண்டி இப்படி பண்றாவன்? உனக்கு கெஞ்சி கேட்குறப்பா. நான் பாட்டுக்கு என் போல பூண்டு நான் உண்டுன்னு இருக்கிறேன். என்னை அங்கே போய் இங்கே போன்னு விரட்டாதப்பா. நான் பெத்த வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, நான் பிறந்த வீட்டுக்கு போக முடியாது. அங்கே நான் ஏற்கனவே சண்டையை போட்டு எங்கள் அண்ணங்காரெல்லாம் பேசவும் மாட்டான் ஒன்றும் மாட்டான். நான் எப்படி அங்கே போவேன்? இல்லை யாரு தான், இல்லை எங்கே தான் போக முடியும் சொல்லு? இங்கே பாரு கௌதமே, நான் எந்த தப்பும் செய்யலப்பா.
நடக்கிற பிரச்சனை அப்பெல்லாம் இதே தான் கதை விடுற, கடைசியில ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிடுற. எப்படியாவது என் பிள்ளையும் பொண்டாட்டி கொல்றதே உன்னோட நினப்பா இருக்கு. நான் எப்படி உன்னையோட என் பிள்ளை பொண்டாட்டி வச்சுட்டு இருக்க முடியும்? உனக்காக பயந்துட்டு நான் ஓடிட்டுலாம் இருக்க முடியாது. முதல்ல நீ வீட்டை விட்டு போ, அவ்வளோதான். இந்த வீடு எனக்கு தான் சொந்தம். என்ன சொல்ற?
ஏய், நீ ஏன் என்ன நின்றுட்டு இருக்க? உன்னால தான்டா வந்த பிரச்சனையே.
இங்க பாரு அரவிந்த், உன் மேல தப்பா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா உன் மேலே தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது எப்படின்னு தெரியல. யார் பண்ணீங்களோ பண்ணலையோ எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு இந்த வீட்டுல யாருமே இடையூறா இருக்காதீங்க. அவ்வளவுதான், கிளம்பிருக்க முதல்ல.
டேய், எல்லாம் உன்னால தான்டா வந்தது. போடா, இன்னும் ஏன்டா பாத்துட்டு நிக்கிற?
எப்படி கௌசி, உன்னை விட்டுட்டு நான் எப்படி போவேன்? என்னால எப்படி போய் இருக்க முடியும்? முடியாது கௌசி, உன்னை விட்டுட்டு நான் இங்க இருந்து ஒரு அடி கூட நகர்ந்து நான் போவே மாட்டேன். உன்னை விட்டுட்டு என்னால இருக்கவும் முடியாது கௌசி.
இதையே சொல்லி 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 என்ன கொன்று.
ப்ளீஸ் கௌசி, உண்மையாதான் கௌசி சொல்றேன். நீ இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல கௌசி. ப்ளீஸ் என் கூட வந்துரு.
டேய், ஏன்டா படுத்துற சும்மா? உன் கூட வந்துரு வந்துருன்னா நீ நல்லவனா இருந்தா வரலாம். சரியான ஃப்ராடுக்காரனா இருக்க, உன் கூட எப்படா நான் வந்து வாழ முடியும்? சி, அம்மா ஒன்னு சொல்லவா? என்னம்மா? உன் அண்ணங்காரனும் என்னை விரட்டுறாம்மா. தயவு செஞ்சு உன் புருஷன் உன்னை கூப்பிடும்போது நீ கூட போகிறது நல்லது. என்னதான் இருந்தாலும் பொண்ணுங்க புருஷன் வீட்டில் வாழ்கிறதாம்மா நல்லது. அம்மா வீட்டில் வரலாம் போகலாம். ஒரு நாள் இருக்கலாம், 4 நாள் இருக்கலாம், 10 நாள் இருக்கலாம். 10 நாளைக்கு மேலெல்லாம் இருக்கக்கூடாதும்மா, ரொம்ப தப்பு. போன்னு சொல்லாமல் விரட்டுவாங்கம்மா. தேவையா? நினச்சி பாரு. அம்மா அப்பா இருக்கும்போதே உனக்கு இந்த நிலமைன்னா உன் அண்ணங்காரன் கடைசி வரைக்கும் உன்னை நல்லா பார்த்துப்பாங்கறியா இங்கே இருந்தா? அதுக்காண்டி இந்த ஃப்ராடு கூட போக சொல்றியா? மா, நான் படிச்சிருக்கேம்மா, நீ என்னை படிக்க வச்சிருக்கிய. என் கையில படிப்பு இருக்கு, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு கை கால் நல்லா தான் இருக்கு. நான் ஒரு வேலைக்கு போவேன், அதில் நான் நிறையவே சம்பாதிப்பேன். அதை வச்சு நான் சூப்பராக இருப்பேம்மா. யார் தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக நான் பாட்டுக்கு இருக்க போகிறேன். தயவு செஞ்சு என்னை யாரும் தேடாதீங்க. நான் இங்கே இருக்கிறது தானே பிரச்சனை. நீயும் என்னை இங்கேருந்து போக சொல்கிறீங்களா? சரி ஓகே, கௌதமும் என்ன போக சொல்லிட்டான், நீயும் என்னை இங்கேருந்து போக சொல்கிற. நான் எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன், யாரும் என்ன தேடிடாதீங்க. பாத்தியாடா உன் தங்கச்சி என்ன சொல்கிறான்னு பாருடா, புரிஞ்சுக்காம பேசுகிறான். இப்படியெல்லாம் பேசுனா உனக்கு பிடிக்குதாடா? பாவமா இல்லை அவளை பார்த்தா?
கௌசி, அம்மா சொல்ற மாதிரி நீ உன் புருஷன் கூட போய் வாழு, அதான் உனக்கு நல்லது. சரியா? கிளம்பு கூட்டிட்டு.
அவன் கூட எல்லாம் போகணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. அதுவும் நீ சொல்லி போகணும்னு அவசியம் கிடையாது. என்னைய வீட்டை விட்டு வெளியில போகணும் முதவே சொல்லிட்டேன். அதுக்கு மேலேயும் நான் இங்கே இருந்தேன்னா எனக்கு என்ன மரியாதை? நான் போயிட்டு வரேன்.
அப்படி ரோசம் உள்ளவோ ஆத்தாவையும் கூட்டிட்டு போ.
என்ன கௌதம் பேசுற? எல்லாரையும் வீட்டை விட்டு போ வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டே இருக்க. இது என்ன ஓ வீடா? அவங்களெல்லாம் போ போன்றதுக்கு ஏன் இந்த வீட்ல அவங்களுக்கு உரிமை இல்லையா? என்ன நானும் பார்த்துட்டு இருக்கேன், அவங்களெல்லாம் வீட்டை விட்டு போ போன்னு சொல்லிட்டு இருக்க.
ஏய் உனக்கு தெரியாது, உன் வேலையை பாரு.
எனக்கு தெரியாது, ஏன் வேலையை பாரா? கௌதம் என்ன எனக்கு தெரியாது? பேசாம இரு, கடுப்பாயிருவேன். அத்தை சரி, நீங்க தெரிஞ்சு பண்ணீங்களோ தெரியாம பண்ணீங்களோ தெரியாது, நீங்க பண்ணீங்களா இல்ல அரவிந்த் பண்ணாரான்னு எனக்கு அதுவும் தெரியாது. சரி, நடந்தது நடந்ததாவே முடிஞ்சு போச்சு. இனி எதுவும் பண்ணாம இருந்தா போதும், ரொம்ப நல்லது. சரிங்க அத்தை, நீங்க போங்க உள்ள. கௌசி, நீ எதுவும் கோச்சுக்காத உன் அண்ணன் பேசுனதை நினைச்சு. ஆமா, இங்க நடந்தது எதுவுமே உனக்கு தெரியாது. இவன் இதை தான் பேச போறான்னு உனக்கு தெரியாது. அங்க வீட்டுக்குள்ள சொல்லி அமைச்சிட்டு இங்க வந்து நடிச்சிட்டு இருக்கியா? நடிச்சிட்டு இருக்கனா?
கேட்டுக்கிட்டியா? உனக்கு இதெல்லாம் தேவையா? சொல்லு, உனக்கு இதெல்லாம் தேவையா? வாய் மூடிட்டு பேசாம உட்காந்துருக்க வேண்டியதானே? என்ன? ஆ
இங்க பாரு அன்பு, என்ன நாங்க எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லி கொடுத்து உன் அம்மாவையும் உன் தங்கச்சிக்காரையும் வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லி கொடுத்துட்டு இங்க வந்து நல்ல மனுஷி மாதிரி எங்களை இங்க இருன்றியா? ஏய், உன் நாடக நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சாடி. இங்க பாரு, இந்த கௌசிக்கு எல்லாம் தெரியும், புரிஞ்சுக்கோ அதை முதல்ல. என்ன கௌசி, உங்களுக்கு நான் நல்லது சொல்றேன், கடைசியில நீ என்னையவே தப்பா நினைக்கிறியா? கௌசி, கடைசியில நீ என்னையே தப்பா நினைப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடி. ஏ, நீ வந்து எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும்டி. இங்கிட்டும் நல்ல மாதிரி நடிப்பா, அங்கிட்டும் நல்லா நடிப்பா, அதான் நான் கேம் விளையாண்டுட்டு இருக்க. இங்க பாரு கௌசி, பார்த்து பேசு சொல்லிட்டேன்.
கௌசி, இங்க வந்து நான் பேசுனதுக்கும் அன்புக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அன்பு தேவையில்லாம பேசினேன்னா நான் என்ன ஆவேன்னு தெரியாது.
ஓ சரிண்ணே சரி. முன்னாடி வரைக்கும் தங்கச்சி தான் அவ்வளோ பிடிக்கும், என் தங்கச்சி தான் எல்லாமே, தங்கச்சி தான் முக்கியம், கடைசி வரைக்கும் என் தங்கச்சியை கைவிடாம பார்த்துப்பேன் அப்படின்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு தெரிஞ்ச. கடைசியில இப்போ உன் பொண்டாட்டி வந்ததும் மாறிட்டேல. இப்போ தங்கச்சிலாம் கண்ணை மறைச்சிட்டனோ, தங்கச்சிலாம் ஞாபகம் இல்லை ஏனே, எல்லாமே இப்போ அவ தானே. சரிண்ணே, தெரிஞ்சுக்கிட்டேனே, ரொம்ப சந்தோஷண்ணே, நல்லா இருங்க.
கௌசி வாய் மூடு.
என்னப்பா ஏன் ஏனே வாய் மூட சொல்றியா?
கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்க அன்புக்கு என்ன நினைச்சிட்டு இருக்க நீனு? ஆ நானும் சரி நல்ல பிள்ளை, நம்ம பிள்ளை, நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை நான் நினைச்சு உன்னைய நான் நினைச்சு பெருமைப்பட்டுட்டு இருந்தா நீ வந்து அன்புவே மரியாதை இல்லாம பேசுற.
ஏப்பா அவ என்ன பெரிய இவளா இல்ல பெரிய கோடீஸ்வரர் குடும்பமா? சொல்லுங்கப்பா, இல்ல பெரிய ராஜா மகளா? அவளுக்கு நான் மரியாதை கொடுத்து வேற பேசணுமா? பா, அதுவும் இவளுக்கு மரியாதை கொடுத்தெல்லாம் பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாதுப்பா. ஏப்பா நான் மரியாதை கொடுத்து பேசணும்? பேசாம போறீங்களா? அவ ஆளும் மூஞ்சியும் நிக்கிறத பாரு, குரங்கு மாதிரி.
என்ன சொன்ன? ஏய் கௌசி, பார்த்து பேசு. பேச்சுல என்ன மாற்றம் தெரியுது? என்ன இப்படித்தான் பேசுவியா? அவ ஏதாவது பேசுறாளா உன்ன?
உன்னை பாவம் தான் பாக்குற அன்பு இன்ன வரைக்கும். ஆனா நீ அந்த பிள்ளைய பேசாத வார்த்தையெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா, பாத்துக்கோ, அவ்வளவுதான்.
எல்லாம் நீங்க போடுற ஆட்டம்லாம் தெரியுதுனே. நீயும் சரி அப்பாவும் சரி அவளுக்கு ரொம்ப இடம் கொடுக்குறீங்க. அதனாலதான் அவ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா.
ஏன் உனக்கு இடமே கொடுக்கலையா சொல்லு? உனக்காக நாங்க போய் பேசலையா? நீ எங்களுக்கு முக்கியம் இல்லையா? நீ ஏன் நினைச்சிட்டு இருப்ப போல நான் அப்படி நினைக்கிறோம் நினைக்கிறோன்ட்டு. நீ தான் கௌசி எங்களுக்கு முக்கியம். ஆனா அப்படிலாம் பேசுனேன்னா உன்னை ஒரு துளி கூட நினைக்க மாட்டேன் நான்.
இப்ப மட்டும் வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்ற, அதெல்லாம் என்ன? இங்க பாருடா கௌதம், இப்பெல்லாம் என்ன வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்றீல, நீலாம் நல்லா இருப்பியாடா?
கௌசி, வார்த்தைகளை பார்த்து விடு. என்ன ஒரு அண்ணனை போய் நல்லா இருப்பியாடான்னு என்ன கௌசி பேச்சு இதெல்லாம்?
ஆமா, அவன் எல்லாம் நல்லா இருப்பானா? என்ன போய் வீட்டை விட்டு போன்றான். அப்போ எவ்வளவு கொழுப்பு அவனுக்குலாம். எல்லாம் யார் சொல்லி கொடுத்து? அவ அங்க நிக்கிறாளே ஒரு முட்டைக்கண்ணி, அவ சொல்லி கொடுத்து, அந்த கண்ணாடி சொல்லி கொடுத்து. கண்ணாடி சொல்றா கௌசி.
ஏய் கௌசி, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, அடிச்சிருவேன். பேசாம இருந்த பிள்ளை அழுகிறத பாரு. ஏய் அழாதடி, சும்மா எதுக்கு பழுகுற?
இல்ல கௌதம், கௌசி இன்ன வரைக்கும் இது மாதிரி பேசுனதே இல்ல கௌதம். இன்னைக்கு பேசுறதெல்லாம் புதுசா இருக்கா, இப்படிலாம் நம்மள பேசுவாளா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு கௌதம். அதனாலதான் எனக்கு அழுகையா வருது கௌதம்.
அழைச்சி வாய் மூடு, இதுக்கு போய் அழுதிட்டு இருக்கா? அவ பெரிய அவ சொல்றான்னு அழுகுறா. என்ன முல்ல, உன் மகளை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா? ஆ ஏய், என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுல, என் பொண்ணை கூப்பிட தானே நீ வந்திருக்க. அவளை கூடி கிளம்புடா. அந்த பேர் கூடி கிளம்பு முதல்ல. ரெண்டு பேரும் இந்த வீட்டு வாசப்படியில் அடி வச்சியா நடக்கிறது வேற.
அது என்ன, என் பிள்ளைய வீட்டு வாசல்ல நீங்களும் நிக்க கூடாதுன்றியா வரக்கூடாதுன்றியா? அவன் தான் பேசுறான்னா நீங்களும் சேர்ந்துட்டு பேசுவீங்களா? நானும் பார்த்துட்டு இருக்கேன், பெத்த புள்ள முக்கியம் இல்ல, யாரோ ஒருத்தி அவன் முக்கியமா போயிட்டா. இல்ல பெத்த புள்ள பேசுறதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியுதா? அப்ப அவ மட்டும் பாவம், பெத்த புள்ள பாவம் இல்ல. கொஞ்சமாவது கௌசிய பாவம் நினைக்கிறீங்களா நீங்க? சுத்தரவே கிடையாது. அவளை யாரோ ஒருத்தி மாதிரி தானே நினைச்சிட்டு இருக்கியா?
முல்ல, நான் அப்படி நினைக்கவே கிடையாது. நீ சூடேத்திட்டு இருக்காத, அவ்வளோதான். கௌசி, உன் புருஷன் கூட முதல்ல வீட்டை விட்டு கிளம்பு போ.
அப்படியாப்பா, கிளம்பணுமா? ஏன்பா ஏன்? அவன் நல்லவனா இருந்தா போலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நல்லவனோ கெட்டவனோ அவனை நம்பி தானே நீ வீட்டை விட்டு போன. வீட்டை விட்டு போனேன்னு சொல்லலை, இந்த வீட்டுக்கு கூட வரமாட்டேங்கிட்ட கல்யாணத்துக்கு அப்புறம். அவன் தான் வேணும்னு நினச்சி இல்லை ஃபர்ஸ்டே.
அவனை நீ தானே லவ் பண்ண, அப்போ அவன் கூடயே கிளம்பிரு. இங்க பாரு தம்பி, கூட்டிட்டு கிளம்பு. கௌசி, நீயா போறியா இல்லை வீட்டை விட்டு வெளில தள்ளவா?
ஏங்க அவ நம்ம பொண்ணுங்க. நினைச்சு பேசுறீங்களா, தெரிஞ்சு பேசுறீங்களா, தெரியாம பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் இப்படி எல்லாம் பேசாதீங்க. அவ நம்ம பொண்ணுங்க.
பொண்ணுங்கிறதுனால தான் இவ்வளோ பொறுமையா பேசிட்டு இருக்கேன், இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணுவேன்.
சொல்லிட்டீங்களப்பா வீட்டை விட்டு போன்னு? இப்ப சொல்றேன், நான் போக முடியாது.
சொல்லிட்டே இருக்கேன், போக முடியாதுங்கிற.
அன்பு சந்தோஷமாடி? இதை தானே நீ எதிர்பார்த்த? இதுக்கு தானே நீ ரொம்ப ஆசைப்பட்ட? இப்ப சந்தோஷமா? சந்தோஷமா சொல்லுடி. இங்க பாரு கௌசி, நான் இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது கௌசி. ஆமா, ஏன் கௌசி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? நான் உண்டு என் வேலை உண்டு, நான் பாட்டுக்கு ஓரமா நிக்கிறேன். நீ வந்து என்ன வம்பு இழுக்கிற.
அதானே அந்த பிள்ளைய அழுக விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கே நீ. எவ்வளோ இழத்துக்காரன் நீ தாண்டி.
அவனு என்னையே சொல்லுங்க, எல்லாத்துக்காரனும் எல்லாத்துக்காரனும். ஆமா, இன்னைக்கே கௌசி கேக்குறது தப்பு இருக்கு. என்னதான் இருந்தாலும் கௌசி மேல உங்களுக்கு பாசம், அன்பு, அக்கறை எதுவுமே கிடையாது. அவ தானே முக்கியமா போச்சு. அவ மேல தானே அக்கறை காட்டிட்டு இருக்கியே. இப்போ அவளே தான் எடுத்து எடுத்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. என் பிள்ளை என்னாச்சு?
பாரு, கௌசி பேசாம இருந்தாலும் கௌசிக்கு சூடேத்து சூடேத்து விடுறது நீ சொல்லிட்டேன். ஏய் மரியாதை, ரெண்டு பேரும் வெளில போங்கடி. இங்க பாரு அரவிந்தே, ஒழுங்கா நீயும் ஓடிரு, இல்லைன்னா இப்படி பிடிச்சு உன்னை தள்ளுற நிலைமை வந்துடும். மரியாதை வெளில போங்க. ஏனாமாம்மா பரவாயில்ல, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா இங்க எனக்கு எந்த மரியாதையும் கிடையாது போல. நானே வெளியில கிளம்பிடுறேன். தயவு செஞ்சு என் பொண்டாட்டி எப்படியெல்லாம் பண்ணாதீங்க. கௌசி வா கௌசி, என் கூட வந்து நிம்மதியாக வாழலாம் கௌசி. உன்னை அந்த நிலைமையில பார்க்கும்போது ரொம்பவே எனக்கு கஷ்டமா இருக்கு கௌசி.
ஏய் என்ன நடிக்கிறியா? பண்ணதெல்லாம் பண்ணிட்டு தேவையில்லாத பழையெல்லாம் என் மேல வந்து விழுந்துருச்சு. எல்லாமே செஞ்சுட்டு இப்ப நடிக்கிறியோ? எல்லாமே உன்னாலதான் வந்ததுடா.
ஏன் என்னையே ஏதாவது கோலா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆ
ஏய் முதல்ல நீ வெளில போடா.
அவன் என்னடி நீ போ சொல்றது? நீ போ முதல்ல. சொல்லிட்டே இருக்கேன், அவனை திட்டிட்டு இருக்கியா நீ? கிரிமினலே நீ தாண்டி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. அவனை என்ன திட்டுறது? மரியாதைக்கு ஓடிரு. வாங்க முதல்ல, உங்களுக்கு பிடிச்சு வெளில தள்ளினதான் நான் நிம்மதியா இருப்பேன்.
மாமா விடுங்க மாமா. அத்தையும் கௌசியை பார்த்தா பாவமா இருக்கு. ஏன் மாமா அப்படி பண்றீங்க? விட்டுருங்க மாமா. கௌசி நீ வா கௌசி இந்த பக்கம். அத்தை ப்ளீஸ் அத்தை வாங்க அத்தை. மாமா அத்தை பாவம் மாமா, உங்களை விட்டுட்டு ஒரு நாள் இருக்க மாட்டாங்க.
நீ பேசாம இருமா, உனக்கு என்ன தெரியும் இவளை பத்தி?
ஆய் முறி. ஏங்க முடியெல்லாம் வலிக்குதுங்க. ஏங்க இந்த இழு இழுக்கிறிய? பாவமா தெரியல, என்னைய பார்த்தா ரொம்ப முடி வலிக்குதுங்க. ப்ளீஸுங்க என்ன விட்டுருங்க ப்ளீஸுங்க.
உன்னைய பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. அழைச்சி ஓடு முதல்ல.